இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்பட்டு நான்கு ஆண்டுகள் நிதிநிலை அறிக்கை அமைக்கப்பட்டு இப்பொழுது ஐந்தாவது ஆண்டாக நிதிநிலை அறிக்கை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கின்றார்கள் இந்த நான்கு ஆண்டுகளாக எந்த ஒரு புதிய பெரிய திட்டம் அறிவிக்கப்படவில்லை இன்றைய தினம் பட்ஜெட்ல நிறைய புதிய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க ஆனா அந்த திட்டத்திற்கு தேவை நிதி எங்க இருந்து கிடைக்கும் என்று தெரியவில்லை ஒன்று இரண்டாவது திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத்தேர்தலின் போது திமுக சார்பாக சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார்கள் அதுல சுமார் பதினஞ்சு சதவீத அறிவிப்புகள் கூட நிறைவேற்றப்படவில்லை ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளில் தொண்ணூத்தி ஐந்து சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பொய்யான செய்தி வெளியிட்டிருக்கின்றார் அதில் நிறைவேற்றப்படாத சிலவற்றை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று தேர்தல் நேரத்தில் சொன்னாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தார்கள் பிறகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் சொன்னார் இந்த ரகசியம் என்ன என்று இதுவரை தெரிவிக்கவே இல்லை கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடையிலே முதலமைச்சர் அவர்கள் நீட் தேர்வு குறித்து கருத்து பொழுது அதை நிறைவேற்ற முடியவில்லை என்ற ஒரு கருத்தை சொல்லி அதற்கு மூடு விழாக்கின்றன இதுதான் திமுக அறிவிப்பினுடைய லட்சணம் அதோடு அரசு ஊழியுக்கு பழைய ஓய்வு திட்டம் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்த்தார்கள் அதில் இடம்பெறவில்லை தமிழக மாணவர்களுக்கு வங்கியில் வாங்கிய கல்விக்கடன் ரத்து என்று அறிவித்தார்கள் அதுவும் அறிவிப்பில் எதுவும் இடம்பெறவில்லை கிராமப்புறங்களில் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள் அதுவும் இந்த இப்பொழுது இன்றைய தினம் பட்ஜெட்டிலே அறிவிப்பில் இடம்பெறவில்லை நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு ஊதியம் அதிகமாக ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள் அதுவும் இந்த அறிவிப்பிலே இடம்பெறவில்லை அதே போல நெல் கரும்புக்கு நெல்லுக்கு குவிண்டாளுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்றும் கரும்புக்கு ஒரு மெட்ரிக் டன்னுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையாக நாலாயிரம் ரூபாய் அறிவித்தார்கள் அதையும் அவர்கள் நிறைவேற்றப்படவில்லை இன்றைய தினம் பட்ஜெட்டில் இது இடம்பெறவில்லை நாளை தினம் விவசாய பட்ஜெட்டில் இடம்பெறுமோ என்று எதிர்பார்க்கிறார்கள் விவசாயிகள் சபையல் எரிவாயு சிலிண்டர் விலைக்கு மானியம் மாதம் தோறும் நூறு ரூபாய் வழங்கப்படும் அறிவித்தாங்க தேர்தல் நேரத்தில் அதையும் இன்றைய பட்ஜெட் கூட்டத்தொடரில் இடம்பெறல பெட்ரோல் விலை லிட்டருக்கு அஞ்சு ரூபாயும் டீசல் லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைக்கப்படும் சொன்னாங்க பெட்ரோலுக்கு மட்டும் மூன்று ரூபாய் விலை குறைச்சாங்க ஐந்து என்று தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்து விட்டு மூன்று ரூபாய் தான் விலை குறைச்சாங்க டீசலுக்கு நாலு ரூபா விலை குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு இன்றைய வரை விலை குறைக்கவில்லை அந்த அறிவிப்பும் இன்றைய பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை அனைத்து உணவுப் பொருட்களும் குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்கப்படும் என்று சொன்னாங்க அதுவும் அறிவிப்பில் இடம்பெறல மின் கட்டணம் ஒவ்வொரு ஆண்டும் கணக்கெடுப்படும் சொன்னாங்க ஒவ்வொரு மாதமும் மின்கட்டணம் ஒவ்வொரு மாதமும் கணக்கிட்டு அதற்கு ஏற்றவாறு அந்த தொகை நிர்ணயிக்கப்பட்டு சொன்னாங்க அதுவும் இந்த அறிவிப்பில் இடம்பெறல அதோட ரேசன் கடையில் தற்போது வழங்கப்படுகின்ற சர்க்கரை அளவை ஒரு கிலோ கூடுதலாக வழங்கப்படும் அதுவும் வழங்கல இதெல்லாம் முக்கியமான அறிவிப்பு எதுவுமே இடம்பெறல அதோட இந்த அரசாங்கம் அமைக்கப்பட்டதிலிருந்து திரு ஸ்டாலின் ஒரு திட்டத்தை அறிவிப்பார் அவர் குழு போடுவார் அந்த குழு போட்ட உடனே அதோட முடிஞ்சிடும் அந்த குழு என்ன நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது அரசாங்கத்துக்கு என்ன அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு இன்று வரை வெளியிடப்படவே இல்லை நிதி மேலாண்மை குழு ஒன்று அமைக்கப்படும் என்று தேர்தல் நேரத்தில் அவர்கள் அறிவித்தாங்க நிதி மேலாண்மை நிபுணர் குழு அமைச்சாங்க அந்த நிபுணர் குழு இதுவரைக்கும் என்ன அறிக்கை தாக்கல் அந்த அறிக்கையின்படி இந்த அரசு செயல்பட்டதா என்ற வெள்ளை அறிக்கை இதுவரைக்கும் வெளியிடப்படவே இல்லை இன்றைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதில் மட்டும் முனைப்பு காட்டுறாங்க மக்களுடைய பிரச்சனை எதுவுமே கவனிக்கவில்லை இன்றைய ஆட்சி வெறும் விளம்பரத்தில் தான் ஓடிட்டு இருக்கு அதோட தமிழகத்தில் எழுபத்தி மூணு ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி செய்திருக்கின்றன இந்த எழுபத்தி மூணு ஆண்டு காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எழுபத்தி மூணு ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி கொடுத்திருக்கின்றன அதில் வாங்கிய தமிழ்நாடு வாங்கிய கடன் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்பட்டு கடந்த நான்கு ஆண்டில் மட்டும் மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க இப்போ அந்த பட்ஜெட்டு வரவு செலவு எங்களுக்கு கிடைக்கல நாளை முறையெல்லாம் சந்திக்கின்ற பொழுது முழு ஊரம் தெரிவிக்கப்படும் ஆனாலும் ஒவ்வொரு ஆண்டும் கடன் வாங்குவதில் சலைத்தரவுகள் அல்ல என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார் என்னுடைய முதலமைச்சர் கடந்த ஆண்டு கூட இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு அந்த சாதனையை இன்றைக்கு முதலமைச்சர் படைச்சிருக்கிறார் இன்றைக்கு கூட பல முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்கிறாங்க இதெல்லாம் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகின்ற திட்டங்கள் தான் எந்த ஒரு புதிய திட்டம் கிடையாது இன்னைக்கு பட்டா புதுசாக சொல்லியிருக்காங்க அஞ்சு லட்சம் பேருக்கு ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது சுமார் இருபத்தி அஞ்சு லட்சம் பட்டாக்கள் நாங்கள் வழங்கியிருக்கிறோம் அதோட பல்வேறு துறைகள் ஒரு லட்சம் வீடுகள் புதிய கூட்டுக்குடி திட்டங்கள் ஊரகப்பதியில் ரெண்டாயிரத்தி மூன்று கிராமங்கள் வளர்ச்சி நிதி புதிய கிராம சாலை மேம்படுத்துதல் சென்னையில் சென்னைக்கு அருகில் ரெண்டாயிரம் ஏக்கரில் நினைக்கிறேன் புதிய நகரம் அமைக்கப்படுதா சொல்லியிருக்கிறாங்க அதெல்லாம் திமுக ஆட்சியில் திட்டமிடப்பட்டது தான் அதோட திடக்கழிவில் இருந்து மின்சாரம் தயாரித்தல் அதோட போக்குவரத்துறைக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஐயாயிரம் புதிய பேருந்து வாங்குவதாக போக்குவரத்து மானியக் கோரிக்கையில் சொல்லிட்டு இருந்தாங்க நிதிநிலை அறிக்கையிலும் சொன்னாங்க ஆனால் புதிய பேருந்துகள் வாங்கினதா இல்லை கடந்த மேதக ஆளுநர்கள் கூட சுமார் மூவாயிரத்தி அறநூறு பேருந்துகள் இதுவரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க இப்ப புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு மூவாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக இன்றைக்கு பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கிறாங்க இதையெல்லாம் வெற்றி அறிவிப்பாக தான் பார்க்கப்படுகிறது திருக்குறளை மேலும் உலக மொழியில் மொழிபெயர்ப்பும் என்ற அறிவிப்பு புதிதாக எதுவும் இல்லை ஏற்கனவே தான் அதை தொடர்ந்து நடைபெறும் வேறு எதுவுமே கிடையாது வேலைக்கு செல்லும் மகளிருக்கு தங்கு விடுதி ஏற்கனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அந்த தங்க விடுதியை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்தோம் அதான் தொடங்க அதுபோல் புதிய கலை மற்றும் அரியல் கல்லூரி சொன்னாங்க அது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில புதிய கலை மற்றும் அறிவியல் கட்டி கொடுத்தோம் பொறியியல் கல்லூரி கொடுத்துருக்கோம் வேளாண்மை கல்வி கொடுத்துருக்குறோம் கால்நடை மருத்துக்கொல்லி ஆராய்ச்சி நிலையம் கொடுத்திருக்கிறோம் புதிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோடு கொடுத்துருக்குறோம் பாலிடெக்னிக் கல்வி கொடுத்திருக்கிறோம் இப்படி ஐடி கல்வி கொடுத்திருக்கோம் இப்படி நிறைய கல்லூரிகளை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அது ஏற்கனவே எங்களுடைய ஆட்சியிலே தொடர்ந்தது தான் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் நான் முதலமைச்சா போது ஆரம்பிச்சோம் அது ஆரம்ப காலகட்டமாக இருந்தது ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது இப்போ தொடர்றாங்க அது ஒரு புதிய திட்டம் அல்ல அதோடு திமுக தேர்தல் அறிக்கை நூத்தி எண்பத்தி ஏழு பாத்தீங்கன்னா மூன்று லட்சம் பேர் இன்றைக்கு காலி அரசு பணியிடங்களை நிரப்புவதாக சொன்னாங்க மூன்று லட்சம் காலி அரசு பணியிடங்கள் நிரப்புவதாக சொன்னாங்க அறிவிப்பு எண் நூத்தி எண்பத்தி ஏழு இன்று வரை ஐம்பத்தி ஏழாயிரம் பேருக்கு தான் அரசு காலி பணிகளை நிரப்பி இருக்கிறாங்க அவர்கள் அறிவித்தது மூணு லட்சத்தி ஐம்பது அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தாங்க அதோட அரசு சார்ந்த நிறுவனங்கள் அதுல ரெண்டு லட்சம் காலிப்பணிகள் அதை நிரப்புவதாக சொன்னாங்க அதுல எந்த அறிவிப்பும் இல்லை இப்பொழுது இருக்கின்ற அறிவிப்பு நாற்பதாயிரம் பேர் புதிய காலி அரசு பணியில் நிரப்பதாக சொல்லியிருக்காங்க அவங்க நாலு ஆண்டு காலமாக ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் தான் நிரப்பப்பட்டிருக்கிறாங்க அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா டிஎன்பிசி அறிவிச்சு கொடுத்துருக்காங்க கிட்டத்தட்ட ஏழு முறை இந்த தேர்வு எழுதப்படும் இருக்காங்க இதில் மொத்தமாக ஒரு பத்தாயிரம் பேர் தான் தேர்வு செய்ய முடியும் டிஎன்பிசி மூலமாக அரசு காலி பள்ளினிகளை சுமார் பத்தாயிரம் பேர் தான் நிரப்ப முடியும் அதில் எந்தெந்த டேட்டில் கொடுத்துருக்குறாங்க அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி நாற்பதாயிரம் காலி அரசு பள்ளிகள் நிரப்ப முடியும் நாலாண்டு காலமாக ஐம்பத்தி ஏழாயிரம் அரசு காலிப்பள்ளைகள் தான் நிரப்பி இருக்கிறாங்க இப்போ இந்த ஓராண்டு மூணு மாதம் தேர்தலுக்கு போயிடும் எஞ்சி ஒன்பது மாதம் ஒன்பது மாத காலத்தில் எப்படி நாற்பதாயிரம் அரசு காலிப்பள்ளி நிரப்புவார்கள் அத்தனை வெற்றி அறுப்பு இதெல்லாம் நிறைவேற்ற முடியாத தான் அறிவிச்சிருக்கிறாங்க அதே போல மொழி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க கடந்த பதிமூணு பதிமூணு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக இந்த கல்வி பொதுப்பட்டியல் இருந்தது அதை பட்டியலுக்கு அதை மாற்றிருக்கலாம் அதை செய்ய தவறி காரணத்தில்தான் இந்த மொழி பிரச்சனை ஏற்பட்டு நம்ம இவ்வளவு போராடி கொண்டிருக்கின்றோம் ஆனால் மத்தியில் ஆட்சி அதிகாரம் வகின்ற பொழுது அதுதான் அவருக்கு தேவைப்படுது அது குடும்ப உறுப்பினர் தான் வருவாங்க மற்ற யாரும் வருவாங்க ஆகவே தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை அப்பொழுது இதை தீர்த்திருக்கலாம் அதுவும் தீர்க்கல அதோட பதிமூணு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் போது இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களில் சிறப்பு நிதி படுறாங்க அப்ப மத்தியிலும் ஆட்சி மாநிலத்திலும் ஆட்சி திமுக இருந்தது அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு வளர்ச்சி பெற தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் வர தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதிகள் பெற சிறப்பு நிதியை பெற்றுக்கலாம் ஏன்னா அந்த வாய்ப்பு அவர்கிட்ட இருந்தது அதையும் விட்டுட்டாங்க இன்றைய தினம் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க இது பல்வேறு மாநிலத்தில் இருக்கிற பிரச்சனை அதை மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு திமுக அரசு மீது மக்கள் மீது கொந்தளிப்பு ஏற்பட்ட மிகப்பெரிய கொந்தளிப்பு ஆட்சி மக்களவ திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் மனதில் இடம் பெற்றுவிட்டது அதையெல்லாம் சரி செய்வதற்கு தான் இன்றைய தினம் புதிய இவர்கள் வெளியிட்டு இந்த ஓராண்டு காலத்தில் இந்த அறிவிக்கை எதுவுமே நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை இருக்கு எப்படி நிறைவேற்ற முடியும் நாலாண்டு காலம் எதுவுமே அறிவிக்கல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு மக்களை சமாதானப்படுத்தி வாக்குகளை பெறுவதற்காக இந்த அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்காங்க இத்தனையும் இந்த அறிவிப்புகள் அத்தனையுமே வெற்றி அறிவிப்பா தான் பார்க்கப்படுகிறது நீ அதை எப்படி நான் சாத்தியமாகும் இன்றைக்கி அறிவிப்பு எழுதிவிட்டு இதுக்கு டெண்டர் கொண்டவணும் இதுக்கெல்லாம் எவ்வளோ நிதி இருக்குது போய் எரிக்கென்ற அறிப்புக்கே கடன் வாங்கி தான் இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியும் ஆக இவர்களால் வெறும் அறிப்பு கொடுத்துருக்குறாங்க மாணவருடைய வாக்குகளை பெறுவதற்கும் பெற்றோருடைய வாக்குகளை பெறுவதற்கும் ஒரு தந்திரமாக ஒரு அறிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க ஏன்னால் இதையெல்லாம் ஒரு டெண்டர் இது இந்த அறிப்பை நடைமுறைப்படுத்த வேண்டுமென்று சொன்னால் இதுக்கு நிதி ஒதுக்கணும் அப்புறம் டெண்டர் குறவணும் அப்புறம் தான் இறுதி செய்யப்பட்டு மாணவர்கள் கொடுக்க முடியும் எப்படி இவரை கொடுக்க முடியும் ஏற்கனவே தமிழ்நாடு கடல்ல தத்தளிச்சிட்டு இருக்குது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கே நிதி கிடையாது கடன் தான் இவர்கள் செலவு பண்ண முடியும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அறிவிப்புகள்லாம் வெட்டு தான் பார்க்கப்படுகிறது இவர்களை அறிவிக்கப்பட்ட தற்போது பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் எதுவுமே நிறைவேற்றப்பட முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது அதுதான் அப்படிதான் பார்க்கப்படுகிறது இது வெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட அறிவிப்பா தான் பார்க்கப்படுகிறது ஒவ்வொரு ஆண்டும் அதிகளவு கடனை இருக்கு இதற்கு முன்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தது அப்பொழுது என்ன பேசினார் எதிர்கட்சி தலைவராக போது என்ன பேசினார் தமிழ்நாட்டு மக்களை கடலால் கொரோனா காலம் ஒரு வருஷம் வருவாயே கிடையாது வருவாயே கிடையாது செலவு பண்ணோம் பல புதிய திட்டங்களை கொண்டாந்தோம் மூலதன செலவு அதிகப்படுத்தணும் இந்த ஆட்சியில் மூலதன செலவும் அதிகம் கிடையாது இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இல்லை அதிகமாக இல்ல அப்படிப்பட்ட நிலையில் கூட கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லட்சத்தி நாலாயிரம் கடன் வாங்கிட்டாங்க வருவாய் ஒரு லட்சத்தி கூடுதலா இருக்குது வருவாய் கடன் அதிகரிச்சு இருக்குது கடன் அதிகரிச்சு நடந்துட்டு இருந்தா மக்களுடைய பார்வைக்கு தெரிகிறது இதுதான் உண்மை நாளைக்கு நாளைக்கு நிதிநிலை அறிக்கை பற்றி தெளிவாக சொல்லப்படும் ஆமா இதையெல்லாம் அதுதான் மாற்ற முடியும் வேற எது மாற்ற முடியும் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டாந்து பேசுகிற பொருள் ஆக்கணும் ஏன்னா அவர் செஞ்ச தப்புகளை மறைப்பதற்கு இப்படிப்பட்ட லோக வெளியிட்டிருக்கிறாங்க இந்த ஆட்சி மீது மக்களுக்கு மிகப்பெரிய வெறுப்பு உணர்ச்சி ஏற்பட்டு விட்டது இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்று பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுது தேர்வு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு அந்த எதிர்ப்பு எதிர்ப்பை குறைப்ப மக்களுடைய கொந்தளிப்பை குறைக்க மக்கள் இருக்கின்ற கோபத்தை குறைக்க இன்றைய பட்ஜெட்ல புது புது அறிவிப்பை வெளியிட்டு சமாதானப்படுத்த பார்க்கறாங்க நிச்சயம் அது நடக்காது முதல் முறையா பொருளாதார வந்து அரசு வெளியிட்டு வளர்ச்சி வந்து எட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தான் சொல்லியிருக்காங்க அப்புறம் கடன் வாங்கினது எவ்வளவு இருக்கு அதை பாக்கலீங்க சார் கடன் வாங்கி செய்யறதுக்கு யாரு வேணாலும் வரலாம் சார் கடன் வாங்காத வருவாயை பெருக்கி அதன் மூலமாக வளர்ச்சியை கொடுத்தா ரைட்டு அது ஏற்றுக்கலாம் கடனை ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டே போறீங்க வருவாயை அதிகரிக்குது ஆனால் திட்டம் எதுவும் வரல இந்த கடனை யார் கட்டுறது நாளுக்கு நாள் கடன் அதிகமாகிட்டே போகுது கடன் வாங்கி தான் அரசாங்கம் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளப்பட்டு விட்டது கடன் வாங்கி தான் சம்பளமே கொடுக்க முடியும் அரசு ஊழியருக்கு உண்டான சம்பளம் கொடுக்க முடியும் அதோட அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் ஏற்கனவே நடைமுறை இருக்கிற திட்டங்கள் எல்லாத்துக்குமே கடன் வாங்கி தான் செயல்படுத்த முடியும் அவரலை இந்த ஆட்சியில் பார்க்கப்படுகிறது ஒரே வரியில் சொல்லணும்னா இந்த பட்ஜெட் வெற்று அறிவிப்பு விளம்பரத்திற்காக போடப்பட்ட பட்ஜெட்டாக தான் கோடி அதாவது நான் ஏற்கனவே நான் சொன்னேன் நான் வந்து சொல்லிட்டு போயிட்டேன் அதில் மீண்டும் எதுக்கு சொல்லுவான நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஆயிரம் கோடிக்கு அமலாக்கத்துறை அறிவிச்சிருக்கிறேன் ஆயிரம் கோடி ஊழல் நடை முறைகேடுகள் நடைபெற்றதாக அமலாக்கத்துடைய அறிவிப்பு அதில் வந்து இடி டாஸ்மாக் மற்றும் அதனுடைய தொடர்புடைய நிறுவனங்கள் நபர்கள் மீது பி எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி ரெண்டு சட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் சோதனை நடத்தப்பட்டிருக்கிறது டாஸ்மாக சுற்றியுள்ள பல்வேறு குற்றச்சாட்டுகள் அடங்கிய எஃப்ஐஆர் அடிப்படையில் இடி இந்த விசாரணை தொடங்கி இருக்கிறது குற்றச்சாட்டுகள் எம்ஆர்எபி விட கூடுதலாக வசூலித்த டாஸ்மாக் கடைகள் உத்தியோகஸ்தர்களுக்கு மதுபான நிறுவனங்கள் வழங்கிய லஞ்சம் பணியிட மாற்றங்களுக்கு லஞ்சம் இதையெல்லாம் அவர்கள் கண்டுபிடிச்சதால் அறிவிப்பு வந்திருக்கு சோதனையின் போது டாஸ்மாக் அலுவலகங்களில் பணியிட மாற்றங்கள் போக்குவரத்து டெண்டர்கள் வார் உரிமம் டெண்டர்கள் தனிப்பட்ட நிறுவனங்களுக்கு உளவு உளவு திருமண ஆணைகள் உள்ளிட்ட ஆவணங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன டாஸ்மாக் கடைகள் ஒரு பாட்டிலுக்கு ரூ பத்திலிருந்து முப்பது வரை அதிகமாக வசூலித்த விவரங்களும் அதிகாரிகள் ஈடுபட்டு அந்த சோதனையில் கண்டறியப்பட்டதாக செய்தி வெளிவந்துள்ளன போக்குவரத்துனர் மோசடியில் விண்ணப்பத்தாரின் கே ஒய்சி விவரங்களும் டிடியுமாக பொருத்தமாக இல்லை என்பதையும் அதில் செய்தி வெளியிட்டிருக்காங்க ஒரே விண்ணப்பத்தாருடன் டெண்டர் ஒதுக்கீடு செய்யப்படாமல் ஆண்டுக்கு நூறு கோடிக்கு மேலான செலவு செய்யப்பட்டதும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது